நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆண்டாள் கிட்ட வந்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து தமிழை கடத்தினது யார் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து தர்மலிங்கமும் பாரதியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஆத்தா தமிழை கடத்த சொன்னது யாருன்னு சொல்லிட்டு உன் புருஷனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே அவருக்கு தெரியாதான் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொன்ன உடனேயும், அப்புறம் எதுக்குமா போய் கேஸை வாபஸ் வாங்கினா? இங்கே பாரு நடந்ததை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீ போய் கேஸ் கொடுத்தியா, உடனே வந்து அதை கடத்தினவனை வந்து பிடிச்சாங்களா, பிடிச்ச உடனேயும் அதுக்கடுத்து அவங்ககிட்ட இது வந்து யார் சாரதாமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவன் தெரிலன்னு சொன்னவொடனே அந்த இடத்துல ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கடுத்து எதுக்குமா போய் கேஸை வாபஸ் வாங்கினா? ஏன்னா அவன் சொன்னால, உண்மையை சொன்னால, சாரதா தான் கடத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் அவங்க அம்மா தான் கடத்த சொல்லியிருக்கு, அதனால தான் வாபஸ் வாங்கிட்டாரு. அவரை தப்பு சொல்லலை, என்ன இருந்தாலும் பையன் வந்து அம்மா மேலேயே போய் கேஸ் கொடுக்க முடியுமா? அதனால தான் அவர் வந்து வாபஸ் வாங்கிட்டார். இருந்தாலும் ஆதி வந்து தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல தகப்பனான்னு கேட்டால் அது வந்து கிடையாது. நீ யோசிச்சு பார்த்துக்கோமா, நான் சொன்னேன்னு இதை சொல்லிடாத, பிறகு என்னை வந்து அடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தர்மலிங்கம் போகிறாங்க. பார்த்தா ஆதி வந்து உள்ளே வந்துடுறாரு. என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே தமிழுக்கு வந்து பழங்கள் கொடுத்துட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து கேட்காங்க, ஆதி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் பாரதி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீங்கள் வந்து தமிழை கடத்தினது யார் அப்படின்னு உண்மையை வந்து என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லையே எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம குழந்தை மேலே வந்து சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. ஏங்க அது இப்படி இருக்கீங்க, தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு உண்மையை சொல்ல மாட்டேங்கிங்க, அது யார் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, அதை நான் வந்து இப்போ சொல்ல முடியாது, அதை வந்து சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் நிரூபிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வரட்டும், எங்கள் அம்மா வந்தவொடனேயும் எங்கள் அம்மா வச்சு தான் அந்த உண்மையை எல்லாத்துக்குமே புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அது இப்போ சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு வந்து நேரம் காலம் தான் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டேன்ல, அதோட விட்டுருங்க, வேறு என்னன்னாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி வந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதியை பார்க்குறதுக்கு ஆண்டாள் வந்து வராங்க. என்னடி எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நல்லா இருக்கேன்டி, தமிழுக்கு தான் உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கும் தெரியும், அவளுக்கு வந்து அந்த அவளை கடத்துனாங்கல்ல அதுலேருந்தே அவளுக்கு வந்து உடம்பே சரியில்லை, மனசு சரியில்லை, ரொம்ப பயந்து போயிருக்காடி, அவளை நல்லா பார்த்துக்கோ, சாப்பிட்டாளா, டேப்லெட்டெல்லாம் கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் கொடுத்தேன்டி, இப்போ தான் சாப்பிட்டு படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவளை ஃபஸ்ட்டு கடத்துனாங்கல்ல அவன் தாண்டி, அவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் கடத்துனது யாருன்னு சொல்லிட்டு ஆதிக்கு தெரியும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஆதிக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் ஆனால் நான் கேட்டால் சொல்ல மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு அந்த இடத்துல ஆதி வந்து தமிழுக்கு டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்தாங்க பாரதி இதில் டேப்லெட் எல்லாம் இருக்குது எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து ஒன்று கேட்காங்க, ஆதி தமிழை கடத்த சொன்னது யார் உங்களுக்கு தெரியுமாம்ல, அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை என்கிட்ட வந்து பாரதி தான் சொன்னா, உங்களுக்கு தெரியும் ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், அது யாராக இருந்தால் என்ன, உங்களால் எதுவும் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஏங்க தமிழை கடத்தின நான் சும்மா விடுவேன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணுறது, என்னால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போன்னா சொல்லுங்கள், நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்காங்க. இல்லைங்க வேண்டாங்க, நான் வந்து உங்களை வந்து நான் ஆண்டாளாக பார்க்கல, என் ஃப்ரெண்டு அழகராக தான் பார்க்குறேன். நீங்களும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். அதனால தான் நான் வந்து இப்போ அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஆண்டாளாக இருந்தீங்கன்னா இந்நேரத்தில் நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலையே, நான் அதை கடத்த சொன்னது யாருன்னு தானே கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நேரம் வரட்டுங்க, என்னால் இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே திருப்பி திருப்பி வந்து ஆண்டாள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து நம்ம ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏங்க ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாதாங்க, வந்தோமா பார்த்தோமா பேசுனோமான்னு போங்க, அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கைக்குள்ளெல்லாம் நுழையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம ஆண்டாள் வந்து பாரதி கிட்ட சாரிடி நான் பேசுனது தப்பு தான், இனிமேல் நான் உன் ஃப்ரெண்டாக மட்டும் இங்கே வாரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து வீட்டில் யாருமே இல்லை, ஆண்டாள் பாட்டி அவங்க அம்மா மட்டும் இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, எங்கே என் புருஷன் உன் புருஷன்லாம் காணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் புருஷன் ஏதோ மீட்டிங் போயிருக்காரு, உன் புருஷன் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா கோயிலில் வந்து வேண்டுதல் பண்ண போயிருக்கான், வேண்டுதல் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி எனக்காக அவன் எவ்வளோ பண்ணுறான், அவனுக்காக நான் எதுவுமே பண்ணதில்லை, இது வரைக்கும் எங்களுக்கு இடையில எதுவுமே நடந்ததில்லை, அதனால் இன்றைக்கே ஃபஸ்ட் நைட் வச்சிடலாமா பாட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பரவாயில்லையே இப்போ தான் என் பேத்தி மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து நல்ல நேரம் காலண்டரில் பார்த்து சொல்கிறாங்க. சரி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து கோவத்தில் இருக்காங்க, சொல்ல மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம ஆதி வந்து பேச பேச வராங்க, மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பாரதி, நான் தான் சொல்கிறேன்ல, அது வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை, உங்களுக்கு நீங்கள் பெரியவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதியை வந்து ஆதி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.